ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட உள்ளது, இனி அவங்களுக்கு நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னாலுமே ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சு கொள்ளலாங்க. அந்த வகையில தான் தனுசு ராசி நேயர்களுக்கு 8/1/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 14/1/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள்ல என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட உள்ளது என்பது குறித்த தகவலை தான் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ள போறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது தொழில் ரீதியாக என்னதான் நீங்க கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு முழுமையான அங்கீகாரமானது கிடைக்கல அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கவலைப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. அப்போ அப்போ நிலைமையானது கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக இருப்பது போல தெரிந்து ஓரளவுக்கு பண வருமானமானது கைக்கு வந்தாலுமே அந்த வருமானத்தை சேமித்து வைக்க முடியாத அளவிற்கு நிறைய வீண் விரைய செலவுகளும் மருத்துவ செலவுகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இனியாவது இந்த 2024 இந்த சூழ்நிலைகள் அனைத்துமே மாறி ஓரளவுக்கு உங்களால் சேமித்து வைக்க முடியுமா, அதே போல தான் தொழில் ரீதியாக முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இந்த வருடத்துடைய இரண்டாவது வாரமாக வரப்போகின்ற வாரம் இருக்க போகிறது. இந்த வாரத்துல உங்களுக்கு நல்லது நடக்க போகுதா, நீங்க எப்படி நடந்து கொண்டால் உங்களுக்கு அந்த நல்லது முழுமையாக கிடைக்கக்கூடும், அதே போல எந்தெந்த இடங்கள்ல ரொம்பவே கவனமாக இருந்தா சில பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம் என்பது குறித்து நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜனவரி மாதத்துடைய இரண்டாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு தனுசு ராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் தனுசு ராசியில நின்று கொண்டு இருக்காரு. புதன் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். 8ஆம் தேதி அன்று தனுசு ராசிக்கு செல்ல போகிறார். மேலும் மேசத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் விருச்சக ராசியிலையும் அமர்ந்து நமக்கு பார்வையை தந்து கொண்டு இருக்கிறார். மேலும் கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது.
எனவே தான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளை வைத்து பார்க்கும்போது தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார்களா, இல்லை என்றால் பிரச்சனைகள் வரப்போகுதா அப்படிங்கிறத பற்றி தெரிந்து கொண்டு இனி அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் இதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளலாம். பிரச்சனைகளை தவிர்த்து கொண்டு இன்பத்தை இன்னும் அதிகமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இனி வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 1ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக என்ன மாதிரியான மாற்றங்களை இந்த வாரத்துல சந்திப்பீர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடிக்க உங்களுக்கு முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதாவது சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய மனதுக்குள்ள தோன்றும், நம்ம இப்படி சாதிக்கணும், அப்படி இன்னும் தொழிலில் நம்ம இன்னும் அதிகப்படியான சிந்தனையோடு நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு எல்லாம் நீங்க நினைப்பீங்க. ஆனால் அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைப்பதோடு நிறுத்தி கொள்வீர்கள். உங்களால் பார்த்தீங்கன்னா முயற்சி செய்ய முடியாத சில சூழ்நிலைகளானது இருந்து கொண்டு இருந்தது. இனி வருகின்ற நாட்கள் அந்த ஒரு தடைகள் நீங்கி நீங்கள் எல்லா விஷயத்திலையும் உங்களுடைய இன்வால்மெண்ட்டோட நீங்கள் முயற்சி செய்துட்டு வருவீங்க. இது உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் நினைச்சதை சாதிப்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பழைய பாக்கிகளை அதிரடியாக வசூல் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களுக்கு முன்பாக நீங்க கொடுத்த பணம் இனி கைக்கு வராது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட பணத்தை நீங்க வசூல் செய்வீர்கள். இது உங்களுடைய மனதிற்கு ஓரளவுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. மேலும் கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான நிகழ்ச்சியானது நடக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது கடந்த சில நாட்களாகவே கணவன் மனைவிக்குள்ள நிறைய மன சங்கடம் படும்படியான சில விஷயங்களானது நடந்து கொண்டுதாங்க இருக்கிறது. இதற்கு காரணம் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகாம இருப்பதன் மூலமாகத்தான் இது போன்ற பிரச்சனைகளானது வருதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது நமக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லை. ஸோ குடும்பத்தில் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது. அதாவது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரிங்க, எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா நீங்கள் சில இடங்களில் விட்டு கொடுத்து உங்களுடைய கோபத்தை கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு நீங்கள் நடந்துக்கிட்டாவே போதுங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் வராது. அதே போலதான் உங்களுடைய பிள்ளைகள் அலட்சியமாக நடந்து கொள்வார்கள். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகளானது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் பிள்ளைகள் மேல அக்கறை காட்டுங்க. மேலும் செவ்வாய் உங்களுக்கு 1ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நீங்க தாராளமாக செய்யலாம். தற்போது அது உங்களுக்கு சுபமான சில நல்ல விஷயங்களை பார்த்தீங்கன்னா பெற்று தரக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது இருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே தனுசு ராசி நேயர்கள் வண்டி வாகனம் வாங்கலாமா, அதற்கு இப்போது நேரம் சரியாக இருக்குமா, நாங்கள் வாங்கிய பணத்தை டக்குன்னு அடைத்து விடலாமா, அதாவது வண்டிக்காக நாங்கள் வாங்கிய கடன் பணத்தை அடைத்து விடலாமா, நல்ல சூழ்நிலையானது எங்களுக்கு ஏற்படுமா அப்படின்னு எல்லாம் பலருமே தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்காகவே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நீங்கள் வண்டி வாகனத்தை தாராளமாக வாங்கலாம், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். உங்களுக்கு எல்லாமே தற்போது பார்த்தீங்கன்னா சாதகமாக கைக்கூடி வரக்கூடுங்க. மேலும் தள்ளிப்போன திருமணத்தை சொல்லி வைத்து நடத்தக்கூடிய அளவிற்கு தற்போது பார்த்தீங்கன்னா யோகமானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்ங்க. ரொம்ப நாட்களாகவே திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டு இருப்பவர்கள், வரன் சரிவர அவங்களுக்கு அமையாமல் இருக்கக்கூடியவர்கள் என அனைவருமே பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபாடு செய்து கொண்டு சனி பகவானை 3 முறை வலம் வந்து வழிபாடு செய்துக்கோங்க. அதுவும் எள்ளு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இன்னும் அதீதமான நல்லது நடக்குங்க. உங்களுடைய தள்ளிப்போன திருமணமும் உடனடியாக நடந்தேறுங்க. மேலும் பொதுநல சேவைகளில் ஈடுபட்டு பலருடைய பாராட்டுக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நீங்கள் நல்ல விஷயங்களை செய்வீர்கள். குரு 5ஆம் வீட்டில் இருக்காரு. வங்கி சேமிப்பானது உயரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. பண வரவானது தாராளமாக இருக்கக்கூடும். கடந்த காலத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி பண வரவானது ஓரளவுக்கு தாராளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பணமானது தற்போது தாராளமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செலவு பண்ணிடாதீங்க. அத்தியாவசியமான விஷயங்களுக்கு மட்டும் செலவு பண்ணுங்க. மீதம் இருக்கக்கூடிய தொகையை பார்த்தீங்கன்னா சேமித்து வைங்க. இதுதான் உங்களுடைய பிற்காலத்திற்கு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் மறந்துடாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் 3ஆம் வீட்டில் இருக்காரு. உங்களுடைய வாக்கானது பலிக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ஆகவே யாரையும் மனம் நொந்து நீங்கள் திட்ட வேண்டாங்க. கடந்த காலத்தில் வாங்கிய நிலத்திற்கு பத்திரம் போடுவீர்கள். ராகு பகவான் 4ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. பிள்ளைகளுக்கான செலவானது கைமீறி போகக்கூடும் என்பதால பிள்ளைகளுடைய விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எது செய்வதாக இருந்தாலும் சரிங்க, இது செய்த பிறகு அடுத்து உங்களுடைய லைஃப்ல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற எல்லா விஷயமுமே நம்ம உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல செயல்பட்டுட்டு வந்தீங்கன்னா தான் சில பிரச்சனைகள் ஏற்படுவதை நீங்க தவிர்த்து கொள்ளலாம். மேலும் கேது பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. பழைய கடன்களை அடைப்பீர்கள். வீடு வாகன தவணைகளை முறையாக பார்த்தீங்கன்னா செலுத்துவீர்கள். மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த வாரத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல மாற்றமானது உங்களுக்கு தென்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கான ஒரே ஒரு விஷயம் அட்வைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில இடங்களில் பொறுமையாக விட்டு கொடுத்து போங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போல தாங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் அவ்வப்போது ஏற்படலாங்க. இந்த செலவானது உங்களுடைய கைமீறி போகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால ஸோ செலவு செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பழைய கடன்களை அடைப்பீர்கள். வீடு வாகன தவணைகளை முறையாக செலுத்துவீர்கள். மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் ஓரளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் ஒரு சில இடங்கள்ல கவனமாகவும் இருக்க வேண்டுங்க. மேலும் இப்போது தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. அதே போல ஓம் ஸ்ரீ குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணுங்க. நிச்சயமாக அந்த குருவுடைய ஆசிர்வாதமானது உங்களுக்கு கிடைத்து வாழ்க்கையில எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.